புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 70. 5-6 ஆண்டுகளுக்கு முன்னால் தைப்பொங்கல் காப்பு கட்டுக்கு 2 நாள் முந்தி மாடு மேய்க்கப் போன கொரண்டி பனமரத்தான் காட்டிலிருந்து ஐயோ யப்பே என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு ஓடி வந்தான். கை காலெல்லாம் காயம். கிழிந்த சட்டை வழி முதுகு கரியும் பீய்ந்து தொங்கியது தெரிந்தது. எப்பே என்னை காப்பாத்துப்பே, நம்ம மயிலக்கால கிறுக்கு பிடிச்சி அலையுது, கிட்ட போனா முட்டை வருது, என்னை வளைச்சு வளைச்சு குத்துது, உசுர கையில புடிச்சு ஓடியாந்தேன். கொரண்டியின் கோலங்கண்டு பதற்றத்தில் என்ன ஏது என்று விசாரிக்க மறந்து பேயத்தேவர் மாட்டை தேடி ஓடினார், கையில் சாட்டை கம்போடு. அன்று அவர் மயிலக்காளையை அடித்த அடி சாதாரண அடி இல்லை. விரட்டி விரட்டி அடித்தார், புரட்டி புரட்டி அடித்தார். வரி வரியாய் தடம் பதிய சிமிழ் கிளிய வெள்ளை தோளில் சிவப்பு கோடு எழும்ப அடித்தார். அன்னைக்கு ராத்திரி அழகம்மாள் வேப்பிலையையும் மஞ்சளையும் வச்சு அரைச்சு அடிப்பட்ட இடமெல்லாம் மாட்டுக்கு பத்து போட்டாள். ஏ ஆம்பளை, மாட்டை உன் பொண்டாட்டின்னு நினச்சியா இந்த அடி அடிச்சிருக்க? அவர் மாட்டை அடித்த அத்தனை அடிகளையும் ஒரே கேள்வியில் திருப்பி அடித்தாள். கிறுக்கு பிடிச்ச மாட்டை என்ன செய்ய சொல்றவ? கிறுக்கு மாட்டுக்கு பிடிக்கல ஆம்பளை, மனுஷங்களுக்குத்தான் பிடிச்சிருக்கு. மாட்டுக்கு அடிமடியில உண்ணி பிடிச்சிருந்திருக்கு. அதை கோளாரா எடுத்து விடுறா கொரண்டின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அவன் நோண்டி நோண்டி பார்த்திருக்கான், உண்ணி சிக்கலை. மூட்டை பூச்சிக்கு வீட்டை கொளுத்துற முட்டா பயலுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. தூக்கணாங்குருவி கூட்டை கொளுத்தி உண்ணி சாகட்டும்னு உள்ள விட்டுருக்கான். சூடு தாங்காம மாடு விரட்டிருக்கு, விழுந்திருக்கான். நீயும் ஒரு விவரங்கெட்ட ஆளு. கோட்டி பைய சொல்ல நம்பி சாட்டக்கம்பை எடுத்துட்ட. அவ்வளவுதான். 2-3 நாளாய் பேயத்தேவருக்கு அன்னந்தண்ணி செல்லவில்லை, காடு கரை போகவில்லை. என் புத்தி கெட்டு போச்சே, என் புத்தி கெட்டு போச்சே என்று புலம்பிக் கொண்டே இரவும் பகலும் கொட்டத்திலேயே விழித்து கொண்டு மாட்டின் காயத்தின் மீது கண்ணீர் விட்டு கழுத்தை கட்டிக்கொண்டே கிடந்தார். இந்த அடி அடிச்சதுக்கு அந்த மாடு நீ மனுஷந்தானான்னு பார்வையால கூட ஒரு கேள்வி கேட்கலையே. களிய தின்னு களிய தின்னுன்னு கெஞ்சி கெஞ்சி கேட்ட பயல் தாத்தாவை தேத்த முடியாமல் இடக்கையை தலைக்கு வைத்து வலக்கையை சூடு காக்க தொடைக்கிடையில் வைத்து சுருண்டு படுத்து தூங்கி போனான். தட்டை கழுவி வைக்க விழித்திருந்த முருகாயி காத்திருந்து காத்திருந்து கடைசியில் முந்தானையை தரையில் விரித்து முடங்கிப் போனாள். கவரப்பட்ட மாடுகள் இந்த உயிர்களைப் போல உறங்கியிருக்குமோ, இல்லை தன்னைப் போல விழித்திருக்குமோ?